வணக்கம்.
கட்டணும், இந்த இடத்துல ரோடு எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் வெட்டினா பத்து மரம் நடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
விஜய், தாயகம் மரபு வேளாண் நிலம், தெத்துவாசல்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம், இங்கே தஞ்சாவூருக்கு ரொம்ப பக்கம்.
ஆனா இவ்வளவு பெரிய கண்ணு கட்டுறோம், அதோட கொஞ்ச நாளைக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு இருக்காது.
தஞ்சையில் மத்திய பகுதியான ஓல்டு ஹவுசிங் யூனிட்ல தஞ்சையில் தஞ்சை இயற்கை உழவர்கள் ஒன்று கூடி உழவர்கள் நேரடி விற்பனை சந்தை ஒன்று துவங்கியிருக்கிறோம்.
அப்ப வந்து அப்ப ஒவ்வொரு தடவையும் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தேவை, நம்ம கம்ஃபர்ட் தேவை அப்படின்னு நினைக்கிறோம்.
நம்ம தஞ்சையில் மரபு சந்தை அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக விவசாயிகள் தங்களோட நிலத்தில் விளையிற விளைபொருட்களை மக்களுக்கு நேரடியாக அறிமுகப்படுத்துகிறாங்க.
நம்ம எல்லாரும் ஆஹ் ஒருத்தர் இப்ப மரம் காந்தாரி அக்கான்னா அவங்க வந்து ஒரு மரம் வேணும், நான் ஒரு ரேர் மரம் கேட்டேன்னா அந்த மரம் கண்ணு குழி வெட்டியிருக்கா, அது பூ இருக்கா, பாதுகாப்பா தண்ணி வசதி இருக்கா, பாதுகாக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிள் பர்சன் யார், அவங்க அவர்கிட்ட சொன்னாதான் ஒரு கண்ணு கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு பிள்ளைய கற்றுக் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பிறந்த நாள் கொண்டாடுறோம், நம்மளுடைய கல்யாண நாள் கொண்டாடுறோம், இல்லை இன்னைக்கு ஒரு நம்மளுடைய நம்மாழ்வார் திருவிழா கொண்டாடுறோம்.
இங்கே ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று, அந்த உற்பத்தி பொருட்களை நேரடியாக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், அந்த இடத்த அடையாளப்படுத்துகிறோம். அடுத்த விஷயமா உற்பத்தி பண்ணுற உழவர்கள் அடையாளப்படுத்திக்கிறாங்க. இங்கே முழுமையாக இயற்கையில் விளைய விளைய வைக்கப்பட்ட விளைபொருட்கள். இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, மரபு காய்கறி ரகங்கள் மட்டுமே அங்கே இடம்பெறும், மரபு பாரம்பரிய நெல் ரகங்கள் மட்டுமே அங்கே இடம்பெறும். கடந்த மார்ச் பத்து ரொம்ப யோசனையோட துவங்கின சந்தை துவங்கின முதல் நாளே பார்த்தீங்கன்னா சிறந்த வரவேற்பு.
இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு மரம் நம்ம நட்டோம்னா கூட கொஞ்ச நாள் இதை அப்படியே முன்னெடுத்து சென்றுட்டு இருந்தோம்னா நம்ம இந்த காலநிலை மாற்றத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட முதல் சந்தையில் எண்பதுக்கும் மேலே நுகர்வோர் எங்களுக்கு வந்தாங்க. கொண்டு வந்த அத்தனை விளைபொருட்களுமே ஒன்றரை மணி நேரத்தில் விற்பனை ஆயிடுச்சு.
இன்னொரு கென்யாவும் அதுதான் இது மாதிரி ரெண்டு மடங்கு வெப்பம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க, வெப்ப அலையடிக்கும்னு சொல்றாங்க.
பன்னெண்டு மணி வரைக்கும் சந்தை திட்டமிட்டிருந்தோம். ஆனால் பத்து மணிக்கெல்லாம் எங்கள்கிட்ட பொருள் காலி ஆயிடுச்சு. நாங்கள் மாதம் ஒரு முறை சந்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருந்தோம்.
பிளாஸ்டிக்கை வந்துட்டு குறைக்கணும், தவிர்க்கணும், ரீசைக்கிளிங் யூஸ் பண்ணணும், மரம் நடணும், மழைநீர் சேகரிக்கணும், இயற்கை சார்ந்து ஒவ்வொருத்தரும் வாழணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரோடைய இங்க இருக்கிற அவ்வளவு பேருடைய எண்ணங்களும் அதை ஒவ்வொருத்தர் எந்தெந்த இடத்துல நம்ம இணைந்து செயல்படணுமோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இணைந்து செயல்பட்டு விவசாயத்தையும் நம்மளுடைய இயற்கையையும் காத்தா மாத்திரம்தான் நம்மளோட எந்த ஜெனரேஷன் வந்து நம்ம பூமியில பூமிக்கு வந்து நம்ம நல்லது செய்ய வேண்டாம், பூமிக்கு ஒன்றும் கெடுதல் செய்யாம நம்ம எல்லாரையும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐயா அவர்களுக்கு இந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.
ஒரு அஞ்சு உழவர்கள் இணைஞ்சு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். மாதம் ஒரு முறைன்னு தான் ஆரம்பத்தில் ரொம்ப தயக்கமாக முடிவு பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த முதல் சந்தை நிறைவடைந்ததுக்கு அப்புறம் அங்கே பங்கேற்ற அந்த நுகர்வோரோட கருத்து என்னவா இருந்தது அப்படின்னா, எங்களுக்கு வாரம் வாரம் இந்த மாதிரியான காய்கறிகள் தேவை, பழங்கள் தேவை, மூலிகைகள் தேவை, மதிப்பு கூட்டு பொருட்கள் தேவை. ஸோ நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணீங்கன்னா நாங்கள் மற்ற நேரத்தில் எங்கே போவோம் அப்படின்னு கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. அப்புறம் திரும்ப உழவர்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினோம். அப்புறம் உழவர்கள் கலந்து ஆலோசித்து தொடர்ச்சியாக நம்ம காய்கறிகளை வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவில் அறிவித்தோம்.
Thank you.
அங்கே சந்தைக்குன்னு ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவில் அறிவிப்பு செஞ்சோம். மக்கள் ரொம்ப சிறப்பாகவே வரவேற்பு கொடுத்தாங்க.
அவர்களுக்கு சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த அம்மா அவர்களுக்கு பகுதி ராகுல் நிகழ்ச்சி அவர்கள் சிறப்பு செய்வார்.
தொடர்ச்சியாக காலையில் பார்த்தீங்கன்னா சந்தை தொடங்கினா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் அந்த அந்த வழக்கமாக வரக்கூடிய நுகர்வோர்கள் கூட்டம் நமக்கு சிறப்பாக தெரியும். வந்து எல்லா பொருட்களையுமே வாங்கிடுவாங்க. கூடுதலாக சந்தையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வரவங்களுக்கு இலவசமாக மூலிகை தேநீர் கொடுக்குறோம்.
இந்த நிகழ்வு காலை நிகழ்வு இத்தோடு நிறைவு பெறுகிறது. மதிய உணவு தயாராக இருக்கிறது.
நாவர்கோட்டை தேநீர், அப்படி இல்லைன்னா ஆவாரம்பூ தேநீர், லெமன் கிராஸ் தேநீர், இந்த மாதிரி வார வாரம் ஏதாவது ஒரு புதுமையான தேநீர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அனைவரும் தயவு செய்து உணவு அருந்திக் கொண்டு விரைவாக மீண்டும் நிகழ்ச்சிக்கு வாருங்கள். நிகழ்ச்சியை தொடர்ந்து பல நிகழ்வுகள் இருக்கிறது.
கூடுதலாக அவங்க அங்கே சாப்பிட்ற அளவுக்கு புட்டு பண்ணி அதையும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எனவே தொடர்ந்து நடத்த ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
சந்தையில் இன்னும் காய்கறிகள் நான்கு வகையான கீரைகள் இப்போதைக்கு இடம்பெற்றுட்டு இருக்கு.
அடுத்த நிகழ்வாக மண்டல சபா நிகழ்ச்சி சாப்பாட்டுக்கு பிறகு நடைபெறும்.
பொன்னாங்கண்ணி, தண்டுக்கீரை, செங்கீரை, ஆறு மாத தண்டுக்கீரை, இந்த மாதிரி கீரைகள் இடம்பெற்றுட்டு இருக்கு. அப்புறம் வாழைப்பழங்கள்ல பூவன், ரஸ்தாளி, செவ்வாழை, கற்பூரவள்ளி, பச்சைநாடன் இந்த மாதிரியான வாழைப்பழங்களும் அங்கே இடம்பெற்றுட்டு இருக்கு. இதை தாண்டி கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி. இப்போ வெயில் காலங்கிறதுனால இந்த மாதம் மட்டும் தக்காளி கொஞ்சம் காய்ப்பு குறைஞ்சிருக்கு. திரும்ப ஆடிக்கு பிறகு, ஏன்னா தக்காளிக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. வெளி சந்தைகளில் முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆனாலும் புளிப்பு இருக்கக்கூடிய நாட்டு ரகங்களை தேடி மக்கள் வாங்குறாங்க. அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆனாலும் அதை வாங்குறாங்க. விலை நிலவரம் அப்படின்னு நம்ம பார்க்க போனாலும் வெளியில் இருக்கக்கூடிய சந்தை விலைக்கும் இங்கே நம்ம மரபு சந்தையில் இருக்கக்கூடிய சந்தை விலைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. சில பொருட்கள் அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா கூடுதலாக இருக்கும், இல்லைன்னா சில பொருட்கள் அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா குறைவாக தான் இருக்கும். மக்கள் தொடர்ச்சியாக ஆதரவு தராங்க. ம உற்பத்தியாளர்கள் அதிகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், உழவர்கள் ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இறுதி நம்ம சந்தையோட இதில் முடிவெடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டு உற்பத்தியாளர்கள் புதுசாக சந்தை தொடங்கினதுக்கு அப்புறம் காய்கறி பண்ண தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த சந்தைகளில் அவங்களோட காய்கறிகளை இடம்பெறுவாங்க.
நஞ்சில்லாத இயற்கை விளைபொருட்களை தேடும் மக்களுக்கான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம தஞ்சாவூர்லையும் ரசாயனம் இல்லாத நஞ்சில்லாத இயற்கை விளைபொருட்கள் கிடைக்குது. தொடர்ச்சியாக ஓல்டு ஹவுசிங் யூனிட்டில் நடத்திட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு அங்கே ஓல்டு ஹவுசிங் யூனிட்டில் மேலே ரோடு கீழே ரோடு ஜாயின் பண்ணுற அந்த பூங்காவுக்கு பக்கத்தில் நடத்திட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் பல காய்கறிகள் அங்கே இடம்பெறும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நுகர்வோர்களுக்கான வேண்டுகோள், தொடர்ச்சியான ஞாயிற்றுக்கிழமையில ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.